Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தானே அப்படிங்க. இல்லை இல்லை, T20 world கப்பை பற்றி. எஸ், என்ன title? MSD boys in T20 World Cup அப்படிங்கிறீங்க கேட்பீங்க. எம்எஸ் தோனி கீழே விளையாண்டவங்க 11 பேர் இப்போ வேறு வேறு டீமில் வேர்ல்டு கப்புக்கு போயிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன் எம்எஸ் தோனி பாய்ஸ். அவரோட பிளேயர்ஸ் தான் எல்லா இடத்துலையும் அந்தந்த இடத்துல ரெஸ்பெக்டிவ் டீமுக்கு கண்டிப்பாக அவங்க கலக்குவாங்க. ரைட், இன்றைக்கி இவ்வளோ நேரம் இன்னொரு வீடியோ போடுன்னு கேட்பீங்க. அப்போ தான் ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன், ஒரு நொடின்னு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. 2 மணி நேரம் மர்டர் மிஸ்ட்ரி படம். அண்ட் ஒரு நொடி அது ரிவ்யூ போட்டிருக்கேன் இன்னொரு சேனலில், பாலா ஸ்பீக்ஸில். அதை போய் பாருங்கள் அந்த ரிவ்யூவை. அண்ட் சஸ்பென்ஸை நான் சொல்லலை என்னன்னு பார்த்துட்டு உங்கள் கருத்து அதை சொல்லுங்கள். எனக்காக போய் பாருங்கள். பிடிக்குதோ இல்லையோ ஒரு லைக்கை போட்டு வந்துடுங்க. அந்த சேனல் பாலா ஸ்பீக்ஸில் இருக்குது ஒரு நொடி சஸ்பென்ஸ் த்ரில்லர். ஒரு மிஸ்ஸிங் கேஸு, ஒரு மர்டர், ஒரு சூசைட், இது மூணு எப்படி லிங்க் பண்ணுறாங்கன்றது அந்த படம் நல்லா இருந்தது. எனிவே, விஷயத்துக்கு சினிமா பற்றி பேசுகிறாங்கன்னு. ரைட், அண்ட் ட்ராப் இன் பிச்சில் தான் யூஎஸ்ஏல நடக்க போகுது. அதை பற்றி ஐசிசி விளக்கம் கொடுத்தது. நானே ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சேன். நாளைக்கு அதை பற்றி கொண்டு வரேன், ட்ராப் இன் பிச்சுன்னா என்னன்னு. ஏன்னா அந்த டீம் நேற்று செலக்ட் பண்ணாங்க இல்லையா, அதில் நான் சொன்னேன்ல ஒரே ஒரு ஃபாஸ்ட் பாலர் வச்சு போகிறது கஷ்டம்னு. அதோட டெஃபினேஷன், அந்த ட்ராப் இன் பிச் என்னென்ன பண்ணுன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன் இன்னொரு வீடியோவில். இப்போ அந்த எம்எஸ் தோனியோட பாய்ஸ் என்ன சொல்ல வரேன், 2 பேர் தானே இருக்காங்க, சிவம் டூபே அண்ட் ரவீந்திர ஜடேஜா அப்படிங்க சிஎஸ்கேலேருந்து. ஆமாம், அவங்க 2 பேர் தான் இந்தியா சார்பில் இப்போ ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க. ஆனால் நியூசிலாண்டோட ரெப்ரசென்ட் பண்ண அத்தனை பேரும் சிஎஸ்கே தோனி கூட இப்போ ட்ரைனிங் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி விளையாடு எல்லாம் டியூன் ஆகி வந்தவங்க. Rachin Ravindra, Daryl Mitchell, Mitchell Santner and of course Devon Conway வந்து போன சீசன் விளையாண்டார், உங்களுக்கு தெரியும். இந்த சீசன் இன்ஜுரி. அவரும் தோனி கிட்ட இப்போ ஸ்கூல் ஆஃப் தாட்லேருந்து வந்தவர் தான். அவரும் இருக்கார் இது நியூசிலாந்து வேர்ல்ட் கப் டீமில். நாலாச்சு. அப்போ இன்னொருத்தர் இருக்கார் டிம் சவுதி, அவர் ஃபார்மர் சிஎஸ்கே பிளேயர், அதனால சொல்கிறேன். இப்போ அவரும் இருக்கார் அந்த டீமில். ஸோ கிட்டத்தட்ட இந்த 5 பேரும் தோனி ஸ்கூல் ஆஃப் தாட்லேருந்து வந்தவங்க. ஆச்சா. அப்புறம் இப்போ இங்கிலாந்து வரும். இங்கிலாந்தில் மோயின் அலி, நான் கூட கேட்டிருந்தேன் மோயின் அலி என்ன பண்ணுறாரு, போலிங் இல்லை பேட்டிங் இல்லைன்னு. நிறைய விஷயம் கற்றுப்பார். வலிமை அப்டேட் அலிபாய் அவர் தான். மோயின் அலி இருக்கார், இந்த இங்கிலாந்துக்காக விளையாட போகிறாரு. பென் ஸ்டோக்ஸ் இல்லை இந்த டீமில். மோயின் அலி அண்ட் பழைய இது பார்த்தீங்கன்னா போன வருஷம் வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாம் குரன் விளையாடி இருக்காரு, கடைக்குட்டி சிங் தோனி கிட்ட, அவரு இருக்கார் இங்கிலாந்து டீமில். கிறிஸ் ஜோர்டன் 2022ல் இருந்தார் ஃபாஸ்ட் பாலர் சிஎஸ்கேக்கு. மார்க் வுட் இருந்தார் ஃபாஸ்ட் பாலர் ஃபார் சிஎஸ்கே. அந்த 3 பேர் ப்ளஸ் மோயின் அலி 4 பேர் இருக்காங்க இங்கிலாந்து டீமில். எல்லாருமே தோனி கூட விளையாண்டவங்க தான், அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டவங்க தான். ஸ்ரீலங்கா இப்படி விட முடியாது. ஸ்ரீலங்காவில் பத்திரானா தீக்ஷனா 2 பேர் இருக்காங்களே. ஆமாம், நான் சொல்ல வரேன் அவங்கள பற்றி. பத்திரானா வந்து அவர் சிஎஸ்கேக்கு இப்போ பயங்கரமாக விக்கெட் எடுத்துகிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி, சரியான பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இப்போ இந்த சிஎஸ்கேக்கு விளையாண்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு ஸ்ரீலங்காவுக்கு. பத்திரானா தீக்ஷனா. பங்களாதேஷோட முஸ்தபிசுர் ரஹ்மான் அவர் இருக்கார் அவங்க டீமில், அவர் போகிறாரு left arm fast bowler. Australia பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் தான் இப்போ தெரிகிறாங்க, அதுவும் ஃபார்மர் பிளேயர் ஜோஸ் ஹேசல்வுட். அவர் விளையாண்டார் சிஎஸ்கேக்கு, நிறைய ட்ரைனிங் எடுத்திருப்பார் தோனிட்டு, அவர் இருக்கார் ஆஸ்திரேலியன் டீமில். ஸோ இதுவே பாருங்க, கிட்டத்தட்ட 10-11 பேர் ஆகிட்டாங்க இவங்களுக்கு விளையாண்டதில். அதனால தான் சொன்னேன் எம்எஸ்டி பாய்ஸ்ன்னு. 20 டீம் மொத்தம். ஃபஸ்ட் டைம் இந்த T20 வேர்ல்டுல எத்தனை டீம் விளையாடுறது? 4 குரூப்பாக பிரிச்சுட்டாங்க, 5 5. இருக்கிறதுலே டஃப் குரூப் இந்தியா தான். ஆமாம், India, Ireland, Canada, USA, Pakistan. Pakistan டஃப்பாக அது பாகிஸ்தானை போட்டு நியூசிலாண்டோட சி டீம் வந்து துவம்சம் பண்ணிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க.
மார்க் சாப்மேன் அவங்களாம் போட்டு ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க போல. டமால் டிமில்னு யாருமே தெரிஞ்ச முகமே இருக்காது. ரேர்லி விளையாண்டவங்க தான் அவங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, போலர்ஸ் ஆகட்டும் பேட்ஸ்மேன் ஆகட்டும். அண்ட் இன்னொரு குரூப்பில் பார்த்தீங்கன்னா England, Australia, Oman, Scotland and Namibia. இன்னொரு குரூப்பில் New Zealand, West Indies, Afghanistan. இந்த மூணு, இது வந்து ரெண்டு பேர் தான் போனோம், மூணு பேர் இருக்காங்க பாருங்க ஆப்கானிஸ்தான். அப்புறம் உகாண்டா அண்ட் பப்பு நியூ கினியான்னு ஒரு டீமு. அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், மூணுமே டஃப் டீம் அங்கே. ஆமாம், எனி டூ can game. இந்த டீம் நியூசிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ், ஆப்கானிஸ்தான்லேருந்து ஆகட்டும், சவுத் ஆஃப்ரிக்கா, ஸ்ரீலங்கா, அது ரெண்டு தான் டஃப் குரூப்பாக தெரியுது. England and Australia should go through easily. Oman, Scotland, Namibia. India definitely number 1 தான் இப்போ எழுதிங்க, பார்ப்போம். அண்ட் மற்ற இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி தான் இருந்தது. அது எல்லாமே உங்களுக்கு ட்ராப் இன் பிச். அதை பற்றி அடுத்த வீடியோ நான் எடுத்துன்னு வரேன். ட்ராப் இன் பிச்சுனா என்ன, அது என்னென்ன பண்ணும், எப்படி ஏதுன்னு, நார்மல் பிச்சுக்கும் அதுக்கும் உள்ள என்ன வித்தியாசம்னு. ஸோ இதுதான் கடகடன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். எம்எஸ்டி பாய்ஸ் இவங்க எல்லாம் விளையாட போகிறாங்க இனிமேல் வேர்ல்டு கப்பு. இதே ஆதரவு அதுவும் கொடுக்கணும். நிறையா டெய்லி வேர்ல்டு கப்பை பற்றி பேசினா நிறைய கேட்டிருந்தீங்க. இங்கிலாந்து டீமை பற்றி பேசுங்க, நியூசிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா எல்லாம் ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி CSK versus Punjab already preview போட்டோம், புள்ளி விவரம் அதுவும் ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதுவும் டக்குன்னு போய் பார்த்துருங்க. இது மும்பை இந்தியன்ஸ் தோத்துது, அதை பற்றி நிறைய விளக்கங்கள் கொடுத்துருங்க. நிறைய பேர் சொன்னாங்க பீச் ரியாக்ஷன் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே பதில் போட்டிருக்கேன். பார்க்குறவங்க அதில் போய் பார்க்கலாம். லக்னோ வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் மேட்சோட ரிவ்யூவை டெய்லி மூணு மூணு வீடியோ வரும். நோட்டிஃபிகேஷன் வருது இல்லையா? நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, சார் நோட்டிஃபிகேஷன் வருது இல்லைன்னு. அது is not in my hand, ஏன் வர்றது இல்லைன்னு தெரியல, செலக்டிவாக போதா என்னன்னு. ரெஸ்ட் அஷூர்ட், ஒரு நாளைக்கு கண்டிப்பாக மூணு வீடியோவான்னு வந்துடும். அப்படி ஏதாவது இப்போ வர முடியும் வீடியோ போட முடியலன்னா கம்யூனிட்டிலேயே நான் மென்ஷன் பண்ணுவேன், இன்றைக்கி ஒரு வீடியோ தான், ரெண்டு வீடியோ தான். ஸோ நீங்கள் அப்போ கூட செக் பண்ணிக்கலாம். அந்த கண்டென்ட் அந்த அளவுக்கு இருக்குது பேசுறதுக்கு, நிறையா இருக்குது பேசுறதுக்கு. இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து வர்சஸ் பாகிஸ்தான் 5 T20 இருக்குது, 20 நாள் வேறு விளையாட போகிறாங்க, அதை பற்றிலாம் வேறு பேசணும். இந்தியா ஆஸ்திரேலியா போகுது 5 டெஸ்ட் மேட்ச் விளையாட, அதுதான் purest form of cricket. Right, போக பார்க்கலான்னு ஏதாவது ஒரு விஷயம் வேணுமானு டக்குன்னு அதை போட்டு விட்டேன். உங்கள் கருத்து சொல்லுங்கள். இது இல்லாமல் யாராவது மிஸ் பண்ணி இப்போ விளையாட போகிற வேர்ல்டு கப்பில் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்தா திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.